இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார் யார் என்று நீங்கள் பார்த்து வாருங்கள். எஸ்பிபி ஐயா விட்டு கார் போகுது. puratchi thalaivar MGR படத்துல பாடல் பாடுறது எவ்வளவு பெரிய விஷயம், உங்களுடைய போதாத காலம். puratchi thalaivar புரட்சி தலைவி இவங்க இரண்டு பேரும் எத்தனையோ பேரை வாழ வச்சிருக்காங்க. அந்த வகையில மறைந்த பிரபல திரைப்பட பின்னணி பாடகர் எஸ்பிபி ஐயா அவர்கள், அவருடைய குரல்லாம் அவ்வளோ இனிமையா இருக்கும். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு படத்தில் அவர் பாடுறாரு, தமிழ் படத்தில் வாய்ப்புகள் இல்லை. அப்பொழுது சென்னையில் ஒரு ரெக்கார்டிங் தேட்டருக்கு போகிறாரு தெலுங்கு படத்துக்கு பாடல் பாடுவதற்காக. இப்போ இருக்கிற மாதிரி அப்போ ஏசிலாம் கிடையாது. அவர் வந்து அப்போ சின்ன பையன். அவர் ரெக்கார்டிங் தேட்டரில் பாடும்போது அந்த சப்தம் வெளியில் கேட்குமாம். தலைவர் அந்த ரெக்கார்டிங் தேட்டருக்கு வந்திருக்காரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பட வேலைக்காக. தலைவர் என்ன பண்ணிருக்காரு, வெளியில் உட்காந்துருக்காரு. இந்த குரல் கேட்கிறது. கூட இருந்த உதவியாளர் பார்த்து, இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார் யார் என்று நீங்கள் பார்த்து வாருங்கள் என்று கூற அவர் போய் பார்த்துட்டு வர்றாரு. சார், அவர் வந்து இப்போதான் இண்டஸ்ட்ரிக்கு வந்து பாடுறாரு, சின்ன பையன், தெலுங்கு படத்தில் பாடுறாரு. ஓ அப்படியா, சரி சரி, நம்முடைய அடிமை பெண் படத்தில் இவர் ஒரு பாடலை பாட வேண்டும், நீங்கள் அவரை புக் செய்யுங்கள் சொல்லிட்டு தலைவர் கிளம்பி போயிடுறாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா தலைவர் சொன்ன நபர் என்ன பண்ணாரு, எஸ்பிபி ஐயா விட்டு கார் போகுது. போன உடனே மக்கள் திலகம் MGR இன் அடிமை பெண் படத்தில் நீங்க பாட போறீங்க அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. ஏன்னா அது வரைக்கும் தமிழ் cinema ல வாய்ப்புகளே வரல. உடனே என்ன பண்றாரு அந்த நபர், இங்க பாருங்க, இது வந்து அதாவது இந்த பாட்டு ராஜஸ்தான்ல ஒரு வாரம் shooting, எல்லாரும் அங்கே போக போறாங்க, நீங்கள் பாடல் பதிவை செய்த பிற்பாடு தான் நாங்கெல்லாம் போனோம், நீங்க தயாரா இருங்க, பாடலை ரெக்கார்ட் பண்ணி கொடுங்க அப்படின்றாங்க. இவர் என்ன பண்றாரு, 3 நாள் ரிஹர்சல் போறாரு. அதன் பிற்பாடு இவருக்கு உடம்பு ஒண்ணுமே முடியலையா, உடனே அந்த கார் வருது. ஓட்டுநர் கேட்குறாரு, என்னங்க நீங்க puratchi thalaivar MGR படத்துல பாடல் பாடுறது எவ்வளவு பெரிய விஷயம், உங்களுடைய போதாத காலம், சரி விடுங்க, உடம்பு பார்த்து சொல்லி கிளம்பி போயிடுறாரு. இவர் ரொம்ப வருத்தப்படுறாரு, MGR ஐயாவுடைய படத்துல பாடல் பாடுறது எவ்வளோ பெரிய விஷயம், ஐயோ சொல்லிட்டு ஃபீல் பண்றாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை வருது. இருந்தாலும் இந்த படத்துல பாடலனாலும் மக்கள் திலகம் MGR அவருடைய வேறொரு படத்துல கண்டிப்பா நமக்கு வாய்ப்பு கொடுப்பாரு அப்படின்னு ஒரு அதீத நம்பிக்கையில இருக்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 10 நாள் ஆகுது, 20 நாள் ஆகுது, ஒரு மாதம் ஆன பிற்பாடு இவரோட உடம்பு கிளியர் ஆயிடுது. உடனே இவருடைய வீட்டுக்கு மீண்டும் மக்கள் திலகம் MGR இன் கார் வருகிறது. அவரால் அனுப்பப்பட்ட கார். அவர் என்ன பண்றாரு அந்த நபர், இங்க பாருங்க, உடம்பு உங்களுக்கு சரியாகி விட்டதா என்று கேட்க, இவரா பூர்ணமாக குணமாகிவிட்டது, அப்படி என்றால் உடனே கிளம்பி வாருங்கள், தலைவர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்ல இவருக்கு எல்லை இல்லா மகிழ்ச்சி. கார்ல போறாரு. தலைவர் என்ன பண்றாரு, பத்திரிகையாளர் இருக்காங்க, இங்க பாருங்க, அடிமை பெண் படத்துல ஆயிரம் நிலவேவா இந்த பாடலை இவர்தான் பாட இருக்கிறார் என்று கூற இவருக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. ஏன்னா தலைவர் என்ன பண்ணிருக்காரு, ராஜஸ்தானுக்கு போக வேண்டிய அந்த shooting கை கேன்சல் பண்ணிட்டாராம். அந்த பாடல் இவர் தான் பாடணும்னு அது வரைக்கும் ரெக்கார்டிங் பண்ணவே இல்லையா. இவர் கேட்டிருக்காரு, சார் எனக்கு வார்த்தையே வரல, அப்படியே கண் கலங்கி போறாரு. ஏன் சார் எனக்காக நீங்கள் வந்து இவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு. இல்லை தம்பி, நீங்கள் இந்த படத்தில் பாடல் பாட போறீங்க அப்படின்னு உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லார்ட்டும் சொல்லி வச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் பாடலன்னு தெரிஞ்சிருந்தா உங்களை என்ன பண்ணுவாங்க, கிண்டல் கேலி பண்ணுவாங்க. ஆகவே உங்களுடைய எதிர்காலம் பாழாகிவிடும், வீணாகிவிடும் என்று தலைவர் கூற இவர் கண் கலங்கி போய்விட்டாராம். பார்த்தீர்களா, இப்படி ஒரு உத்தமமான நடிகரை நீங்கள் தமிழ்நாட்டில் இந்தியாவில் எங்கேயாவது பூத கண்ணாடி வைத்து பார்த்தால் கூட ஒருவர் கூட கிடைக்க மாட்டார்கள். அதாவது எஸ்பிபி ஐயா வாழ்க்கையில மறக்க முடியாத நபர் யாருன்னா puratchi thalaivar MGR. அவர் தான் தமிழ் cinema ல அவருக்கு பாடல் பாட வாய்ப்பு கொடுத்தார்.